செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். 2025வது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை 9 என்று வருகிறது. 9க்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி 1ஆம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் 2025வது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை, இந்த 2025வது வருடம் உத்திரட்டாதியிலே பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்று இனிமேல் பார்ப்போம். உத்திரட்டாதி என்றாலே உத்தி இரட்டு, இரண்டு விதமாக யோசிப்பவர்கள் என்று பொருள்படும். இப்பொழுது உத்திரட்டாதியிலே பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஏழரை சனி என்பது மார்ச் 29ஆம் தேதி வரை உங்களுக்கு விரயசனியாக இருந்து மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு ஜன்மசனியாக மாறுகிறது. எப்படியும் உங்களுக்கு ஏழரை சனி இந்த வருடம் முழுமைக்கும் இருக்கிறது. ஏழரை சனி என்றால் என்னவென்று கவலைப்பட வேண்டாம். குருவுடைய வீட்டிலே சனி பகவான் வரும்போது நிச்சயமாக தீமை செய்ய மாட்டார். இருந்தாலும் எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் உடனடியாக நடத்தி கொடுக்க மாட்டார். ஒன்றுக்கு இரண்டு முறை முயற்சி செய்தால்தான் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். குரு பெயர்ச்சி என்பது உங்கள் ராசிக்கு 3, 4, 5 இந்த 3 ஸ்தானங்களில் இந்த வருடம் குரு பெயர்ச்சி நிகழ்கிறது. ஆக இந்த 3 ஸ்தானங்களும் உங்களுக்கு 3, 4, 5 இந்த 3 ஸ்தானங்களும் பெரிய தோஷங்களை ஏற்படுத்தாது. ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த வருடம் நண்பர்கள் உறவினர்கள் உதவிகள் செய்வார்கள். இளைய மூத்த சகோதரர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தாயின் ஆரோக்கியம் தந்தையின் ஆரோக்கியமும் ஓரளவு நன்றாகவே இருக்கும். இந்த வருடம் ராகு கேதுக்கள் மே 18ஆம் தேதிக்கு பிறகு ராகு கேதுக்கள் உங்கள் ராசியை விட்டு விலகி 12, 6ஆம் இடங்களை வருகிறார். ஆகவே ராகு கேதுக்கள் உங்களுக்கு நன்மைகளை செய்வதாக இருக்கிறார்கள். அந்த ஸ்தானங்களுக்கு செல்கிறார்கள். இந்த வருடம் நாகதோஷம் என்றது சுத்தமாக எதுவுமே கிடையாது. இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கடகராசிலே இருக்கின்ற அந்த சொற்ப நாட்கள் நிச்சயமாக திருமண பாக்கியம் ஏற்படும். அதாவது அக்டோபர் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் 4ஆம் தேதி வரை புனர்பூசம் 4வது பாதத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற இந்த ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் வருகின்ற ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் ஒரு 48 நாள் நல்ல குருபலம் இருக்கிறது. அந்த குருபலத்தில் நிச்சயமாக திருமணம் கைகூடும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். திருமணம் முடிவானால் உடனடியாக திருமணத்தை நடத்தி விடுவது நல்லது. காரியதாமதம் செய்யக்கூடாது. காரியதாமதம் செய்தால் நடுவில் யாராவது இருந்து குழப்பம் செய்து விடுவார்கள். இந்த வருடம் மீனராசியிலே பிறந்து, அதாவது உத்திரட்டாதியில் பிறந்து மீனத்திலே பிறந்தவர்களுக்கு நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் தருகின்ற ஆண்டாகத்தான் இருக்கும். முக்கியமாக தொழில் அதிபர்கள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். தொழில் விஸ்தரிப்புக்கான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இந்த ஆண்டு தொழில் விஸ்தரிப்பு ஆகும், நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய முயற்சிகளை செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள் என்பது உறுதி. இந்த வருஷம் விவசாயிகள் நல்ல விவசாய செழிப்பை அடைவார்கள். முக்கியமாக மஞ்சள் கிழங்கு பயிரிடுபவர்கள், மரவள்ளி கிழங்கு பயிரிடுபவர்கள், கரும்பு விவசாயிகள், இனிப்பு பதார்த்தங்களை, இனிப்பான அந்த உணவுப் பொருட்களை பயிரிடுபவர்கள் அனைவருக்குமே, பல வகைகள் பயிரிடுபவர்களுக்கு அனைவருக்குமே நல்ல சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். நெல் பயிரிடுபவர்களுக்கும் இந்த ஆண்டு உத்திரட்டாதியிலே பிறந்தவர்கள் நன்மையை தருவதாகத்தான் இருக்கிறது. இந்த வருடம் நல்ல மகசூல் கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல சந்தோஷம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருஷம் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல கல்லூரிகளில் இடம் கிடைக்க பெறுவார்கள், நல்ல சந்தோஷத்தை அடைவார்கள். புதிய முயற்சிகள் அனைத்திலும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள் என்பது உறுதி. இந்த வருடம் படித்த மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறதோ அங்கேயே நீங்கள் இருந்து படிக்கலாம். வெளியிடங்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. தாய் தந்தையுடைய கண்காணிப்பில் இருப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது. நண்பர்கள், உறவினர்கள் உதவிகள் செய்பவர்களாக இருந்தாலும் அவர்களிடம் படிக்கும் போது அவர்களுடன் சேர்ந்து படிக்க வேண்டாம். தனியாக படித்து நீங்கள் முன்னேற்றத்தை அடைய முடியும். இந்த வருடத்திலே பெண்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணமாகாத பெண்களுக்கும் கன்னி பெண்களுக்கு நல்ல திருமண வாய்ப்புகள் கூடும். மத்தியம வயதில் இருக்கின்ற பெண்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பதற்காக முயற்சிகள் செய்தால் நிச்சயமாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். வயதான சுமங்கலிகளுக்கு தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். அதில் நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். எப்படியும் இந்த வருடம் முழுமைக்கும் தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்து நல்ல தரிசனம் கிடைக்கக்கூடிய ஆண்டாகத்தான் இருக்கிறது. உங்களுக்கு விரையாதிபதி உங்கள் ராசியான குருடைய வீட்டிலே வருகிறார். ஆகவே யாத்திரைகளுக்கான செலவுகள் செய்வதற்கு நல்ல ஆண்டாக உத்திரட்டாதிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் இருக்கிறது. இந்த வருடம் பெண்களுக்கு யோகத்தை ஏற்படுவதைப் போலவே ஆண்களுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கும். சிலருக்கு வெளிநாடு சென்று வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். தாராளமாக வெளிநாடு சென்றுவிட்டு வரலாம். நல்ல சம்பள உயர்வும் இந்த வருடம் காத்திருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் ஐப்பசி கார்த்திகை மாதம் இந்த வருட கடைசியிலே அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதங்களிலே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். எல்லா வகையிலும் ஏற்றம் தரக்கூடிய காலம் உங்களுக்கு இந்த வருடத்திலே கடைசி 3 மாதங்கள், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதங்கள். இந்த வருட ஆரம்பத்தில் கூட பெரிய தொய்வு இருக்காது. 1க்கு 2 பேரும் முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய காலம். ஆனால் முயற்சி செய்யாமலே வெற்றி பெறக்கூடிய காலம் என்பது வருட கடைசியிலே அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதங்கள். மேலும் ராகுகேது பெயர்ச்சியும் உங்களுக்கு நன்றாக இருப்பதனால் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. நாகதோஷம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே இந்த வருடம் இல்லை. இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், உத்திரட்டாதியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், பொதுவாக உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு தேவதை காமதேனு என்று கூறுவார்கள். ஆகவே உங்களுடைய நட்சத்திரம் என்று வருகிறதோ அன்றைய தினம் பசுமாடுக்கு பல வகைகள் உணவாக கொடுக்க வேண்டும். அகத்திக்கீரை கொடுப்பது உங்களுக்கு நல்லதல்ல என்றால் உங்களுடைய ராசி இனிப்பான ராசி. ஆகவே இனிப்பான பொருட்களை முக்கியமாக அதற்காக பொங்கல் வைத்து கொடுக்க வேண்டும் என்ற அர்த்தம் இல்லை. நீங்கள் பல வகைகள் இனிப்பான பல வகைகளை உங்களுக்கு பசுமாடுக்கு கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை இனிப்பாக மாறும். சுபகாரியங்கள் விரைவில் நடக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் என்று வருது என்று தெரியாதவர்கள் பிரதி வெள்ளிக்கிழமையும் கொடுக்கலாம். குறைந்தபட்சம் பிரதி வெள்ளிக்கிழமை 2 வாழைப்பழமாவது பசுமாடுக்கு கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் ஒரு முறையாவது உங்களுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பட்டீஸ்வரம் சென்று அங்கே சிவபெருமானையும் அங்கே இருக்கின்ற பட்டீஸ்வரத்தில் இருக்கின்ற துர்க்கை அம்மனையும் வணங்கிவிட்டு வர வேண்டும். அல்லது அங்கே செல்ல முடியாதவர்கள் திருப்பதி ஏழுமலையானை உத்திரட்டாதி நட்சத்திரம் என்று தரிசனம் செய்ய வேண்டும். அவ்வாறு தரிசனம் செய்தால் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள். முக்கியமாக இந்த 2025வது வருடம் உங்களுக்கு 70% நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி. இவ்வாறாக உத்திரட்டாதிலே பிறந்தவர்களுக்கு 2025வது வருடம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காலபுருஷனுக்கு 26வது நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். விரயஸ்தானம் மீன ராசி. இந்த ராசியில இருக்கக்கூடிய உத்திரட்டாதி 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் நட்சத்திரத்திற்கு அதிபதி அந்த சனி பகவான். உத்திரட்டாதி அப்படின்னு சொன்னாலே சனி பகவான் மிக கடுமையாக உழைப்பவர்கள். எந்த விதமான ஒரு பாகுபாடு இன்றி ஒரு பெரிய திறமைகளாக, அதாவது பெரிய பெரிய அதிகாரிகளாக இருந்தா கூட அந்த கீழ்மட்ட லெவல்ல இருக்கக்கூடிய வேலைகளையும் செய்யக்கூடிய திறமை இருப்பவர்கள். பெரிய பெரிய IAS இருக்கட்டும் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள், ஆனாலும் அந்த ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடிய ஆபீஸ் பாய் முதற்கொண்டு அந்த ஆபீஸ் பாய் வேலையை முதற்கொண்டு செய்யக்கூடிய அந்த அதிகாரிகளாக தான் இருப்பாங்க. அதனால எந்த விதமான ஒரு அசிங்கமோ, நம்மளாச்சு நம்ம பெரிய அதிகாரி, நம்ம போய் இப்படி கீழ்த்தரமாக வேலை செய்யலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்களே கிடையாது. அந்த அளவிற்கு இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் எல்லா திறமைகளையும், எதுக்காக அதை சொல்றேன், இந்த ஆபீஸ் பாய்ல இருந்து பெரிய IPS IAS வரைக்கும் அந்த வேலையை தெரியும்னா இவர்களுக்கு எல்லா திறமையும் தெரியும். எந்த இடத்துல எந்த ஃபைல் இருக்கும், எந்த இடத்துல எந்த வேலையை செஞ்சா நம்மளால கரெக்டா அந்த வேலையை செய்து முடிக்க முடியும், எந்த நேரத்துக்குள்ள செய்து முடிக்க முடியும். ஏன்னா அந்த அளவிற்கு மிக திறமைசாலிகள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள். மேடம் கேக்குறதுக்கே ரொம்ப காதுக்கு குளிர்ச்சியா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா நான் பட்ட பிரச்சனை, நான் பட்ட அவஸ்தைகள் பாத்தீங்கன்னா எனக்குள்ள ரத்தம் உறைஞ்சு போயிருக்கு. அந்த அளவுக்கு ரத்த ஓட்டமே இல்லாத அளவுக்கு ஒரு ஜடம் மாதிரி, ஒரு மாடு மாதிரி இருக்கேன் மேடம். எனக்கு வந்து ஒரு உணர்வே இல்லை மேடம். யாரு என்ன திட்டுனாலும் நான் பாட்டுக்கு இருக்கேன் மேடம். அந்த மாதிரி உங்களுக்கு அவமானங்களும் அசிங்கங்களும் பழகி போச்சு. அந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கை ஒரு வீணாக போச்சு, ஒரு சீரழிஞ்சு போகக்கூடிய ஒரு நிலையில தான் நீங்க இருந்தீங்க. இந்த 2025 நீங்க உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் கவலையே படாதீங்க. உங்களுக்காக இந்த கணிச்ச பலன்கள் பாத்தீங்கன்னா என்னுடைய அந்த ஒரு தெய்வத்தினுடைய ரூம்ல தான் வச்சு நான் கணிச்சிருக்கிறேன். உங்களுக்கு உண்டான பலன்கள் அந்த தெய்வம் சாட்சியாக உங்களுக்கு எல்லா விதமான ஒரு வளங்களையும், குடும்ப வாழ்க்கையில ஒரு நரக வேதனையை அனுபவிச்சிருப்பீங்க. அந்த நரக வேதனையிலிருந்து உங்களை விடுபடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 2025 இருக்க போது தெய்வம் வந்து சாட்சி சொல்லக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 2025 இருக்க போது. நிறைய பேர் தொழில் ரீதியாக நிறைய நஷ்டங்களை அனுபவிச்சிருக்கிறீங்க. கடந்த காலத்துல இல்லாத அந்த ப்ராஜெக்ட்ஸே கிடையாது. ஆனா அந்த ப்ராஜெக்ட் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரு கால் பங்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அந்த ப்ராஜெக்ட் எல்லாமே, அந்த ஆர்டர்ஸ் எல்லாமே கேன்சல் ஆயிட்டு. இது எல்லாமே என்னுடைய குத்தமா மேடம், இல்ல தெய்வத்தினுடைய குத்தமா? நான் யாருக்குமே துரோகம் பண்ணல. நீங்க யாருக்குமே துரோகம் பண்ணலங்க. நீங்க உண்மையாதான் இருந்தீங்க. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய சில ஒரு சோதனைகளை தான் கடவுள் கொடுத்திருக்கிறார். உங்களை கைவிடவே மாட்டார், கவலையே படாதீங்க. உங்களை கைவிட்டுட்டாருன்னா அந்த உலகத்துக்கு, இந்த பிரபஞ்சத்திற்கே அந்த அதிகமாக ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துரும். அந்த அளவிற்கு இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் மிக பெரிய அளவுல நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி, முதல்ல சொன்ன மாதிரிதான் தெய்வத்தினுடைய இடத்துல இருந்து உங்களுடைய பலனை கணிச்சிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது அந்த தெய்வமே உங்களுக்கு சாட்சி சொல்லக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த 2025 இருக்க போது. ஒரு போலியானவர்கள் மத்தியில நீங்க நான் எப்படி வாழ்றது, என்னால வாழ்க்கையவே நடத்த முடியாதுன்னு சொல்லி கடந்த காலத்துல நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையை முறியடிச்சுக்க கூடிய ஒரு நேரம்லாம் வந்திருக்கு. அதுல இருந்தெல்லாம் தப்பிச்சு வந்துட்டீங்க. உங்களுக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்த அந்த கடவுள் உங்களுடைய வாழ்க்கையை காப்பாத்த மாட்டாரா? கண்டிப்பா காப்பாத்துவாரு. உங்களுடைய 4ஆம் இடத்துல அந்த குரு பகவான், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய 7ஆம் இடத்துல அந்த கேது பகவான் விலகியாச்சு, 6ஆம் இடத்துக்கு வந்தாச்சு. ருணரோக சத்ருஸ்தானத்துல எதிரி ஸ்தானத்துல அந்த கேது பகவான் வந்தாச்சு. அதனால எல்லாத்தையுமே எதிர்க்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு வந்து விட்டது. இந்த 2025ல யார் யாரெல்லாம் உங்களுக்கு எதிரியாக இருந்தாங்களோ பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு ஆபீஸ் பாய் முதற்கொண்டு உங்களுக்கு உங்களுடைய வேலையை செய்ய விடாம எந்த அளவுக்கு தொந்தரவு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த தொந்தரவு கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுக்கு எதிரிகளினுடைய தொந்தரவுனால மிக பெரிய அளவுல ஆபத்தை சந்திச்ச இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 2025 மிக அரிதான ஒரு பலன்களை இது வரைக்கும் நீங்க நினைச்சு கூட பாத்துருக்க மாட்டாங்க. நீங்க ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். நீங்க உங்களுடைய ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தவங்க தனி குடுத்தனம் போக மாட்டாமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுடைய அடி மனசுல இருக்கு. ஆனாலும் ஒரு குடும்பத்திற்காக, உங்களுடைய குழந்தைகளுக்காக, உங்களுடைய பெற்றோர்களின் நலனுக்காக சரி சேர்ந்தே இருப்போம் சேர்ந்தே இருப்போம் அப்படின்னு நீங்க ஒரு பலகாலமா கழிச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் இந்த 2025 அது அதாவது உங்களுக்கு நிஜமாக கூடிய ஒரு தருணம். நீங்க தனியாக உங்களுடைய வாழ்க்கையை பார்க்கக்கூடிய ஒரு தருணம். ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தாதான் மட்டுமா அந்த பெற்றோர்களை பார்க்க முடியுமா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. எங்க இருந்தாலும் பெற்றோர்களை பார்த்து கொள்ளக்கூடிய அந்த பொறுப்பு பாத்தீங்கன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். எங்க இருந்தாலும் அதுல அவர்களை தேடி வருபவர்கள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள். அதனால அந்த தனியாக உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு வந்தாச்சு. உங்களுக்கு உண்டான வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு தருணமும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு வந்தாச்சு. நீங்க கவலையே படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வேலையில எந்த விதமான ஒரு இரக்கமுமே இருக்காது. இனிமே எல்லாமே ஏற்றமான ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு வேலை பாத்தீங்கன்னா தெய்வ வழிபாடு தாங்க. தெய்வ வழிபாடு. உங்களுடைய குலதெய்வத்தை எப்போதுமே நினைச்சு வச்சுக்கோங்க. இப்ப புதுசா வேலை கிடைக்குதா இல்ல வேலை கிடைக்காம இருக்கா, நீங்க என்ன பண்ணணும், ஒரு பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. என்னுடைய குலதெய்வத்துக்கு நான் இந்த மாதிரியான ஒரு வேண்டுதல் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த குலதெய்வம் உங்களுக்கு சாட்சியாக வந்து உங்களுடைய வாழ்க்கையை வழி நடத்தி செல்லும். அதுதான் சொல்லிட்டேன், முதல்லயே சொல்லிட்டேன் உங்களுக்கு இந்த பலன்னு ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டேன். தெய்வம் சாட்சியாக தெய்வத்தினுடைய துணையோடு நடந்து செல்லக்கூடிய ஒரு வருடம் தான் இந்த 2025. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள், வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் உங்களுடைய பலனுக்காக காத்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய தொழில்ல நிறைய ஒரு மாற்றங்களை செய்யணும்னு காத்துட்டு இருக்கிறீங்க. அந்த மாற்றங்களை எல்லாத்தையும் தாராளமாக செய்யுங்க. சில ஒரு படி ஏறுங்க, நிறைய படி ஏறிட வேண்டாம். ஏன்னா உங்களுடைய ஜென்மத்திலேயே அந்த சனி இருக்கிறதுனால ஒரு படி ஏறுங்க, நிதானமாக ஏறுங்க. எப்படி உங்களுடைய நட்சத்திரத்திற்கு அதிபதி அந்த சனி பகவான் எப்படி உங்களுடைய அவருடைய காரகத்துவமே பாத்தீங்கன்னா குளிர்ந்த கிரகம், நிதானமாக செல்லக்கூடிய கிரகம். அதே மாதிரி உங்களுடைய கேரக்டரை மாத்திக்கோங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்க ஒரு படி வளர்ச்சியை பாருங்க, ஒரு படி வளர்ச்சியை டார்கெட்டா வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு 2 படிகள் வளர்ச்சி காத்துட்டு இருக்குது. இந்த 2025 வேலை செய்யக்கூடிய நபர்கள் அந்த இடத்துல வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா நிறைய பதவி, புகழ் எல்லாமே காத்துட்டு இருக்குது. அந்த குருவனுடைய பார்வை, அந்த குருவனுடைய உங்களுடைய ராசிக்கு அதிபதி அந்த குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால மேலும் மேலும் வளர்ச்சி முன்னேற்றம்ன்றது இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு. இந்த உத்திரட்டாதியில பிறந்த பெண்கள் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் நிறைய வளர்ச்சிகளை தொடும்போது சில தேவையில்லாத கெட்ட பெயர்களையும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணம். அதுக்காகலாம் கவலைப்படாதீங்க. பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய பெயர்கள் பாத்தீங்கன்னா வெளியில கெட்ட பெயர்களாக தான் இருக்கும். அவன் அப்படி போனா, இவங்க இப்படி போனா, அவங்க இப்படி வந்தாங்க, அந்த மாதிரியாக ஒருவர் வளர்ச்சி அடையும் போது அங்க பாத்தீங்கன்னா அவர்களுக்கு அவப்பெயர்களும் அவமானங்களும் அசிங்க அதிகமாக வரும். அதற்கெல்லாம் கவலைப்படாதீங்க உத்திரட்டாதி பெண்களே. உங்களுடைய வளர்ச்சியை மட்டும் குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி போங்க. யார் என்ன பேசினாலும் இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல பண்ணுங்க. பண்ணுனீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி தீர்மானிக்கப்பட்ட வளர்ச்சி. இந்த 2025 டிசம்பருக்குள்ள உங்களுக்குன்னு ஒரு வருமானம் பாக்குறது உறுதி செய்யப்பட்டது. இது 100% உண்மை. அதனால இந்த பெண்களுக்கு இந்த 2025 சுய தொழிலும் நல்ல வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த உத்திரட்டாதி நட்சத்திர பெண்களுக்கு. இது எல்லாமே நான் கோச்சார நிலவரப்படி பலனை கணிச்சு சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.